வணக்கம். மௌனாலயா ஹெல்த் சென்டர்லேருந்து ஹீலர் வரலட்சுமி. கூடுவாஞ்சேரி கன்னிவாக்கத்தில் உள்ள எங்களோட கிளினிக்கில் இலவச அக்குபஞ்சர் முகாம் நடத்தினோம். இதில் சார் கலந்துக்கிட்டாங்க. இப்போ ஒரு சிட்டிங் எடுத்திருக்காங்க. சார் இப்போ எப்படி இருக்குன்றதை ஃபீட்பேக் கொடுக்க போகிறாங்க. Thank you.
வணக்கங்க, என் பேர் கார்த்திக். மேடமுடைய ஃப்ரீ கேம்பில் நான் ஃபஸ்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ணேன். அப்போ வந்து கொஞ்சம் ஆங்ஸைட்டி அந்த மாதிரி ஒரு இது மாதிரி இருந்துச்சு. அது நல்ல ரிலீஃபாக இருந்தது. நல்லா கொஞ்சம் நல்ல ஒரு தூக்கங்கள்லாம் நல்லா வருது. அது மாதிரி வந்து இது வந்து லாங் டேர்ம் இதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய அம்மா கூட வந்து அந்த முட்டு வலிலாம் இருந்துச்சு. இப்போ நல்லா அவங்களுக்கு கேட்டிருக்கு. கண்டிப்பாக வந்து மேடம் வந்து அந்த நாட்பட்ட ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே வந்து இதன் மூலமாக ஃபுல்லாக க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 3-4 சிட்டிங் வந்திருக்கேன். இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா தெரியுது. ஸோ கண்டிப்பாக வந்து இதை எல்லோரும் யூஸ் பண்ணிக்கணும். மாற்று மருத்துவத்தை வந்து அதனால் வந்து ஏற்படக்கூடிய பயன்களை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அலோபதி வந்து நல்ல சிஸ்டம் தான். பட் இந்த மாதிரி அக்குபங்க்சருமே வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டையும் கொடுக்குது. கண்டிப்பாக வந்து எல்லோரும் இதை யூஸ் பண்ணி பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.